எங்க காதல் வாழ்க்கை அப்படியே மாறிடுச்சு. சொல்லப்போனா இப்ப நாங்க நிறைய விஷயத்துக்காக ஓடிட்டு இருக்கோம். அப்பா வச்ச கண்டிஷன் இது அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா அவங்களும் விஷ்ணு அவங்களும் அவங்களுடைய காதல் விஷயங்களை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க, வாங்க என்ன ஆச்சுங்கிறத பார்க்கலாம். சௌந்தர்யா அவங்களும் விஷ்ணு அவங்களும், அதாவது சௌந்தர்யா லாஸ்ட் சீசன்ல பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் தான் தெரியும், அதுவும் கடைசியில தான் தெரியும் விஷ்ணு அவங்கள காதலிக்கிறாங்க, காதல்ல இருக்காங்க அப்படின்னு. அதாவது நண்பரா இருந்திருக்காங்க, அதுக்கப்புறம் அவர் மேல காதல் வந்திருக்கு, அந்த காதலை ப்ரப்போஸ் பண்ணாங்க, அவரும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. அப்புறம் வீட்டுல சொல்லி சம்மதம் வாங்கி சீக்கிரமா திருமணம் அப்படிங்கிற மாதிரி அவங்களே இந்த விஷயங்கள் எல்லாம் அழகா சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில அவங்க நிறைய பேட்டியெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப இவங்க கிட்ட காதல் பத்தி விஷயங்கள் கேட்டப்ப, நாங்க நல்ல ஃப்ரெண்ட்ஸா தான் இருந்தோம், ஆனா நம்ம வாழ்க்கையில இவங்க தான் சரியாவாங்க அப்படின்னு சொல்லி நமக்குன்னு ஒரு சில விஷயங்கள் தோணும்ல, அப்படி எனக்கு விஷ்ணு மேல வந்து தோணுச்சு, அதனால விஷ்ணுவை நான் காதலிச்சேன். அப்பாவுக்கு வந்து ஆரம்பத்துல இருந்தே ஒரு பயம் இருந்துச்சு. அதாவது இப்ப நிறைய பேர் வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்றாங்க, அப்புறம் பிரிஞ்சு போறாங்க, விவாகரத்து வாங்குறாங்க. இந்த நியூஸ்லாம் வந்து நம்ம ரொம்பவே அதிகமாக பார்க்குறோம். இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துடக்கூடாது, என் மகன் நல்லா சந்தோஷமா வாழணும், நாம அப்படி கல்யாணம் பண்ணி வச்சு நம்ம பொண்ணுக்கு அப்படி ஒரு நிலைமை வந்துடக்கூடாது, அவங்களுக்கு எது பிடிக்குதுன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைப்போம் அப்படின்னு அப்பா முடிவுல இருந்தாரு. அதே போல அப்பாவும் என்னோட லவ்வுக்கு வந்து சம்மதம் சொன்னாரு. நாங்க நல்லா முடிவெடுப்போம், அதுவும் நல்ல பார்ட்னர்ஸ்ன்னு தெரிஞ்சதுனாலதான் சொன்னாங்க. அந்த ஒரு கண்டிஷன்ல அப்பா இருந்தாரு அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா சொல்லியிருந்தாங்க. அதே போல விஷ்ணு அவரும் பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா லவ் இல்லாத சமயத்துல, நாங்க சிங்கிளா இருந்த சமயத்துல ஓகே ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தோம். நிறைய லவ் அண்ட் சப்போர்ட் எல்லாம் எல்லாருமே கொடுத்தாங்க, அதெல்லாம் எனக்கு கிடைச்சது, அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா இப்ப நாங்க ஒரு சில கமிட்மெண்ட்காக ஓட வேண்டி இருக்கு. அடுத்து என்ன பண்றோம், குடும்பம் ஆயிட்டோம், நம்மளுக்குன்னு ஒரு சில விஷயங்கள் வேணும், சினிமாவை தாண்டி நம்ம என்ன பண்ணலாம், நிறைய விஷயங்கள் நம்மளுக்குன்னு உருவாக்கிக்கணும் அப்படின்னு அந்த கமிட்மெண்ட்காக நாங்க ரெண்டு பேரும் ஓட ஆரம்பிச்சிட்டோம். அதுக்காக இப்போ ஓடிக்கிட்டு இருக்கோம். லவ் லைஃப் அப்படிங்கிறது எங்களை அப்படிதான் மாத்தி இருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டா இருக்கணும் அப்படிங்கறத நினைச்சுதான் நாங்க வந்து இந்த ஒரு சில விஷயங்களை முடிவு பண்ணி முடிவெடுத்திருக்கோம். அதுக்கான வேலைகளும் எங்களுக்கு நடந்துகிட்டு தாங்க இருக்கு, போயிட்டு தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி விஷ்ணு அந்த ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. சௌந்தர்யா அவங்க வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே ரொம்ப ஃபன்னாவே தான் பேசுவாங்க. அவங்களுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் கூட நடிச்சது ரொம்ப பிடிச்ச விஷயமா இருந்துச்சாம். சினிமாவிலேயே பிடிச்சது ரஜினிகாந்த் அவர்களை மட்டும் தானாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் ரசிச்சிருக்காங்களாம். அதே போல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கூட டைலாக் பேசுற மாதிரி ஏதாவது சீன் வரும்னு நினைச்சாங்களாம். ஆனா அந்த பாட்டுல மட்டும்தான் வர வேண்டிய ஆயிருச்சு. சொல்ல போனா அவர் ஒரே இடத்துல என்னோட தோள் மேல கை போடுவாரு, அது மட்டும்தான் வாய்ப்பா எனக்கு கிடைச்சது, அங்கேயும் அவரே டைலாக் பேசிட்டு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் குக்கு வித் கோமாளி இப்ப ரொம்ப ஃபன்னா நல்லா இருக்கு. பிக் பாஸ்க்கு அப்புறம் எனக்கு நிறைய லவ் அண்ட் சப்போர்ட் கிடைச்சது. என்ன நம்பி நிறைய பொறுப்பெல்லாம் வந்து கொடுத்திருக்காங்க. சொல்ல போனா இவ்வளவு ஃபேன்ஸ் உருவாக்கியிருக்காங்க. அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் பண்ணணும்னு எனக்கு தோணுது. அதே போல என்னோட அப்பா எப்படி எல்லாத்தையுமே வந்து இப்போ ஒரு பேக்கரி ஸ்டார்ட் பண்ணி அதோட பேரை அப்படியே காப்பாத்தி கொண்டு போறாரோ அதே மாதிரி என்னோட பேரை கரெக்டா அந்த லாஸ்ட் வரைக்கும் கொண்டு போகணும்னு நான் நினைக்கிறேன். நாங்க எப்பவும் இதே போல சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னது மட்டும் இல்லாம விஷ்ணு சௌந்தர்யா அவங்க கிட்ட ரொம்ப அழகா ப்ரொபோஸ்லாம் பண்ணியிருந்தாரு அந்த வீடியோல. அதுதான் வைரல் ஆயிட்டு இருக்கு. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.